Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிறிஸ்பியான சிம்பிளான மூணே பொருளை வச்சு எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப்பில் ஒரு கப்பு ரவை வந்து நான் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறாங்க. இந்த கப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பு தான். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம போட்ட உப்பு மிளகாத்தூளெல்லாம் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ இது கூட ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். மறுபடிக்கும் இன்னொரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாங்க. மொத்தமாக ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ மாவு வந்து பிசைஞ்சாச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வந்து சேர்த்து நம்ம மாவை வந்து திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், ரோல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிளான மூணே பொருளை வச்சு ரொம்ப டேஸ்டான பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்னாக்ஸ் ரெசிபியை வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன ஷேப் வந்து ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி கேட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த பீசஸ் எல்லாம் எடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா ரெடி ஆகிடும் நம்மளோட ஸ்னாக்ஸ் ரெசிபி. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா பூரி மாதிரி உப்பி வருங்க. தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம வந்து திருப்பி விட்டு அடுப்பை வந்து முக்கியமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டக்குன்னு நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, ரொம்பவே சிம்பிளான அதே சமயம் மூணே பொருள் இருந்தால் போதும், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் எல்லாம் இழுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ மாற்றியாச்சு. எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே வெந்து நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.